Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமை மிகவும் சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. ரொம்ப பிரம்மாண்டமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பிறை தெரிய போதுங்க. ஆமாங்க, அமாவாசையானது வைகாசி மாதத்துக்கு வியாழக்கிழமை வந்தது. ஸோ வியாழக்கிழமை வந்த அமாவாசைக்கு பிறகு சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைய சனிக்கிழமை தெரிவார். வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வானத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிலா தெரியாது. மூன்றாவது நாள் பிறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நிலா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிய ஆரம்பிக்கும். அப்படி ஃபஸ்ட்டு தெரிய ஆரம்பிக்கக்கூடிய அந்த பிறை தெய்வீக பிறை என்று சொல்லப்படும். இந்த பிறையை பார்த்தாலே கோடான கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இந்த பிறை தரிசனம் செய்யக்கூடிய நாளன்னைக்கு நம்மளுடைய பாவம் நீங்க நாம் ஒரு சில தானங்கள் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பிறை தெரியக்கூடிய நாளைய சனிக்கிழமை என்ன தானம் செய்யணும், அதை செய்யறதுனால நம்ம வாழ்க்கை விதி எப்படி மாறும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் தெரிந்தோ தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கள் இந்த சந்திர தரிசன நாளில் என்ன தானம் செய்யணுங்கிறத தெரிஞ்சு அந்த தானத்தை செய்திடுங்க. இந்த தானம் நீங்கள் செய்கிறது சனிக்கிழமை செய்கிறீங்க, அப்போ சனி பகவானுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்ன தானம் செய்யணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய தானம் வந்து இப்போ நான் சொல்கிறது வந்து, அதாவது நீங்கள் செய்யக்கூடிய இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தானம் நீங்கள் செய்வீங்களே, அது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க ஏழையாக இருந்தாலும் ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட சக்திக்கேற்ப என்ன தானம் செய்ய முடியுமோ அந்த தானத்தை வந்து இப்போ நான் சொல்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறத நாளை நாள் செய்திடுங்க. வாங்க என்ன தானம் செய்யணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக இன்று நாம் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளுமே நம்மளுடைய பாவ புண்ணியங்களை எல்லாமே கொண்டு தீர்மானிக்கப்படுது. அதாவது நம்ம உயிரோடு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் நம்ம பாவ புண்ணியங்களை கொண்டு தான் எல்லா நாளுமே தீர்மானிக்கப்படுது. நம்ம முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் தான் இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய வாழ்க்கை துன்பமாக நடக்குது, இன்பமாகவும் நடக்கிறது. ஸோ காரணமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய கர்மா என்று கூட சொல்லலாம். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஸோ ஜாதகத்தை நாம் நம்பலனாலும் கர்மாவை நாம் நம்புவோம். ஸோ கர்ம வினைங்கிறது சாதாரண வினை கிடையாது. இருக்கிறதுலே கர்மா தான் ரொம்ப ஒரு பெரிய வினை என்று சொல்லலாம். அது மட்டுமின்றி இந்த பிறவியில் நாம் செய்யக்கூடிய பாவங்கள் முன்ஜென்ம கர்மாக்கள்லேருந்து முழுமையாக விடுபட பல ஆன்மீக வழிமுறைகள் இருக்குது. அப்படி பல வழிமுறை இருந்தாலும், அதாவது ஆன்மீக வழிமுறைகள் இருந்தாலும், இந்த ஒரு வழிமுறை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. நிறைய பேருக்கு தேய்ந்து வரக்கூடிய பிறையை பார்த்து நிறைய பயப்படுறோம். ஆனால் தேய்ந்து வரக்கூடிய பிறைக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. நாளைய இந்த சந்திர தரிசனத்தன்று நீங்கள் செய்யக்கூடிய சில வழிமுறைகள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதாவது பல ஆன்மீக வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் நாளைய சனிக்கிழமை சந்திர தரிசன நாளன்னைக்கு செய்யக்கூடிய சில வழிமுறைகள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஸோ நாளை நாளில் நம்ம பெற்றோர்களுடைய ஆசையும் ஒரு சேர பெற முடியும். அட் the same time சந்திர பகவானுடைய அருளையும் பெற முடியும். நாளை நாள் நாம் இந்த ஒரு இதை மட்டும் பண்ணிட்டா போதும், அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளவு பெரிய பாவங்களாக இருந்தாலும் அந்த பாவங்கள் நீங்கும். அப்படியான நாளை நாளில் நாம் செய்யக்கூடிய அந்த ஒரு செயல் நம்மளுடைய அனைத்து தோஷங்களையுமே போக்கும். அது மட்டும் இல்லாமல் பாவம் கர்மம் நீங்கி உங்களுக்கு சகல தோஷங்கள் நீங்கி கடவுளுடைய அனுக்கிரகமும் கிரகங்களுடைய அனுக்கிரகமும் பித்ருக்களுடைய ஆசையும் அனைத்தும் கிடைக்கும். நாளை நாள் அனைத்தும் பெற்றுத்தரக்கூடும் என்பதை ஞாபகத்தை வைத்துக்குங்க. ஸோ அதனால் நாளை சந்திர தரிசனத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைய இந்த சந்திர தரிசன நாள் சனிக்கிழமை, சனி பகவானுக்கு உகந்த கிழமையில வருது. ஸோ அதனால் இது ஒரு ஸ்பெஷல் விஷயமாக கருதப்படுது. இந்த ஸ்பெஷல் விஷயமாக கருதப்படக்கூடிய நாளை நாளில் பாவம் கர்ம குறைய நாம் செய்யக்கூடிய ஒரு தானத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன தானம், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சந்திர தரிசனம். இந்த சந்திர தரிசன நாளில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து தலையாய ஒரு விஷயத்தை செய்யணும். அதாவது நம்ம குடும்பத்தில் நல்ல முறையில் வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஞாபகம் வைத்து குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய தேவைகளை பூர்த்தி வைக்கணும். பெரும்பாலும் நிறைய பேர் இதை செய்யாமல் இருக்கிறதுனால பெரியவங்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங் குறையுது. ஸோ நாளை நாள் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நல்ல முறையில் வாழ்க்கையை வாழ்வதற்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் முடிஞ்ச சில விஷயங்களை வந்து செய்யுங்க. உங்களுக்கும் செய்து கொள்ளுங்கள், உங்கள் குடும்பத்துக்கும் செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக இது நீங்கள் நாளை நாள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அத்தோடு நாளை நாள் சேர்த்து இந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டும். அதாவது நான் செய்ய சொல்லக்கூடிய இந்த காரியத்தையும் செய்ய வேண்டும். இதுதான் ஆன்மீகத்தில் நாளை நாள் செய்யணும் என்று சொல்லப்பட்ட குறிப்பு. அது வேற ஒன்றும் இல்லைங்க, தானம் தான் செய்ய போகிறோம். நாளை நாள் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு தானமாக இருந்தாலும் அது நம்மளுடைய அத்தனை பாவங்களையும் கர்மாக்களையும் தீர்க்கும் என்று சொல்லப்படுது. மேலும் அந்த தானத்தை நீங்கள் நாளை நாள் பசுமாட்டிற்கு செய்ய வேண்டும்.
நீங்கள் நாளை நாள் மனிதர்களுக்கு செய்வதை காட்டிலும், அதாவது ஏழை மனிதர்களுக்கு செய்வதை காட்டிலும் வாய் பேச முடியாமல் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு நாளை நாள் நான் சொல்லக்கூடிய தானத்தை செய்ய வேண்டும். அதுதான் உங்களுடைய பாவங்களை போக்க செய்யக்கூடிய ஒரு வழியாக அமையும். ஏனெனில் பசுவில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முப்பது முக்கோடி தெய்வங்களும் வாசம் செய்வதாக சொல்லப்படுது. அதாவது முப்பது முக்கோடி தெய்வங்கள்லாம் கோடான கோடி தெய்வங்கள் அந்த ஒரு பசுமாட்டில் வாசம் செய்வதாக சொல்லப்படுது. அந்த ஒரு காரணத்தினால தான் பசுமாட்டிற்கு நாளை நாள் இந்த தானத்தை செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் நீங்கள் சந்திர தரிசனம் மாலையில் வரத்துக்கு முன்னாடியே மதியம் காலையில் இந்த தானத்தை வந்து செய்யணும். என்னதான் அப்படி செய்யணும்னு கேட்குறீங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் சந்தைகளுக்கு போய் பசுமாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய கீரை வகைகளை வாங்கணும். என்ன கீரைன்னு கேட்குறீங்கன்னா அகத்திக்கீரை தான். அகத்திக்கீரை, வாழைப்பழம் ஒரு சீப்பு, பச்சரிசி இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு கொடுக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்று தான் உங்களுக்கு கிடைக்குது, என்னால் ஒன்று தான் தானமாக கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க ஒன்று மட்டுமாவது நாளை நாள் தானம் கொடுங்க. இல்லை என்னால் மூணுமே தானம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க மூன்றையுமே தானம் கொடுங்க. உங்களோட சக்திக்கேற்ப நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மூணில் எது வேணாலும் தானம் கொடுக்கலாம், இல்லை மூணுமே வந்து தானம் கொடுக்கலாம். ஆனால் பசுமாட்டுக்கு நாளை நாள் காலையிலையோ மாலைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தானம் கொடுக்கணும். இதை நாளை நாள் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய கர்மாக்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிச்சயம் குறையும். இது சாஸ்திரத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அத்தோடு காகத்திற்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளை சாதம் வந்து நீங்கள் வடிப்பீங்கள்ல, அந்த வெள்ளை சாதத்தில் தயிர் கலந்து அதையும் வந்து வைக்கணும். இது உங்களுடைய பித்திருக்களுடைய ஆசையை முழுமையாக உங்களுக்கு பெற்றுத்தரும், சந்திர பகவானுடைய ஆசையும் பெற்றுத்தரும். இதை தவிர்த்து நாளை நாள் உங்களுடைய இஷ்டதெய்வ வழிபாடு செய்யலாம், இல்லை குலதெய்வ வழிபாடு செய்யலாம். உங்களுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வத்தை வழிபாடு செய்து குலத்தை தலைக்க செய்கிற மாதிரி வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த பிறை தெரியக்கூடிய நாளை நாள் இந்த மாதிரி செய்யும்போது உங்களுடைய குலம் தலைக்க ஆரம்பிக்கும். இவைகளோடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் நாளை தினத்தில் இயலாதவர்களுக்கும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்கிறது உங்களுடைய அத்தனை பாவங்களையுமே வந்து கரையக்கூடியதாக மாற்றும். அது மட்டுமின்றி சனியோட தோஷத்தால் துன்பப்படுபவர்கள் நாளை தினத்தில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு அல்லது படித்து வசதி இல்லாமல் இருக்கிறாங்கல்ல அவங்கள மாதிரி படிக்கிறவங்களுக்கு ஏதேனும் உதவி செய்து பெரும் பயனை பெற்றுக்கொள்ளுங்க. நாளை நாள் சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய சந்திர தரிசனம். ஸோ இந்த வழிமுறைகளை நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையோடு பின்பற்றி வாழ்க்கையில் நல்ல முன்னேறையில் முன்னேற்றம் அடைய பாருங்கள். அதாவது வாழ்க்கையில் நல்ல முறையில் முன்னேற்றம் அடைய பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக பாவங்கள் போக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட முன் ஜென்ம இந்த ஜென்ம பாவங்களை போக்க இந்த பரிகாரங்கள்லாம் தெரிஞ்சு நாளை சந்திர தரிசன நாளில் பரிகாரம் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.